ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கதை பார்க்கலாம். டைட்டில் பார்த்த உடனே ஏதாவது ஒரு சென்சிட்டிவான ஸ்டோரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஸோ எண்ட் ஆஃப் the ஸ்டோரியெலாம் உங்களுக்கு புரியும், ஏன் யமதர்மனையும் அம்மாவையும் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஸோ கதைக்கு போகலாம் வாங்க. ஒரு நாள் யமன் என்ன பண்ணாராமா, அப்படியே நகர்வலம் வந்துட்டு இருந்திருக்கிறார். அப்படியே பூலோகத்தில் வந்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ பூமியில் ஒரு அழகான பொம்பளையை பார்த்துருக்கிறார். இந்த லேடியை பார்த்தோன்னே யமதர்மனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எப்படியாவது கல்யாணம் பண்ணி இந்த லேடி கூட வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த லேடி அம்மாய்க்கு கல்யாணமும் பண்ணிட்டாரு. கொஞ்ச காலம் பூலோகத்துலேயே அந்த லேடி கூடயும் இருந்திருக்கிறாரு, ஒன்றாவே இருந்திருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறான். இப்படியே நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் வருஷங்களாகி உருண்டு போய்கிட்டே இருக்குது. ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு. யமதர்மனுக்கு போர் அடிச்சு போயிடுச்சு. என்னடா அது, நம்ம செஞ்ச வேலையவே திருப்பி திருப்பி செய்கிறோம், பூலோகத்தில் பார்த்தவங்களே திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரொம்ப போர் அடிக்குதே, நம்ம திருப்பி யமலோகத்துக்கே போயிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. பட் அவரோட பிள்ளை பாசமாக அவருக்கு ஒரு பையன் இருக்குது இல்லையா, அந்த பையனை விட்டுட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. ரெண்டு மனசாகவே இருக்கிறாரு. யமலோகத்துக்கு போகலான்னு ஆசை இருக்குது, நம்ம மகனை பிரிஞ்சு இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. என்ன பண்ணியிருக்கிறாரு, பையன் கொஞ்சம் பெருசாகிட்டான், ஒரு 10 வயசு ஆயிடுச்சு. பையனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு கொஞ்சம் சொன்னால் விவரம் சொன்னால் புரிஞ்சுக்கிற வயசு இல்லையா, பையனை கூப்பிட்டு என்னங்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு தெரியாது நான் தான் யம தர்மராஜான்னு சொல்லிட்டு, இப்போ உங்கள் அம்மா விட்டுட்டு போனோன்னா உங்கள் அம்மா ரொம்ப அழுவா, அதை வந்து என்னால் பார்க்க முடியாது, அதனால நான் உங்கள்கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு யமலோகத்துக்கு போகிறேன், நீ நல்லா படித்து டாக்டர் ஆயிரு, டாக்டர் ஆகிட்டினா யாருக்கு வேணாலும் வைத்தியம் பாரு, இப்போது சாக போகிற நிலைமையில் இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பக்கத்தில் நான் இருப்பேன், அப்போ நீ வந்து வைத்தியம் பார்க்காம திரும்பி வந்துரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாக போகிறாங்கன்னு அர்த்தம், உன் கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன், அப்போ நீ வைத்தியம் பார்க்க முடியாதுன்ட்டு வந்துரு. ஸோ மற்றவங்க யாருக்கு வேணாலும் நீ வந்து வைத்தியம் பாரு, யார் பக்கத்தில் நான் நிற்கிறனோ அவங்களுக்கு வைத்தியம் பார்க்காத அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு அவரும் யமலோகத்துக்கு போயிடறாரு. அவங்க அம்மா என்னடா அது ஹஸ்பண்டை காணா காணான்னு சொல்லிட்டு தேடுறாங்க, அழுகுறாங்க, புலம்புறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. வருஷங்கள் போயிடுச்சு. இவனும் படித்து பெரியவன் ஆகிட்டான். அவங்க அப்பா சொன்ன மாதிரியே டாக்டரும் ஆயிட்டான். ஸோ எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்க்க ஆரம்பிக்கிறான். யமதர்மர் சொன்ன மாதிரியே யார் பக்கத்தில் யமதர்மர் நிற்கிறாரோ அவருக்கு வந்து இவர் வந்து டாக்டர் வந்து வைத்தியம் பார்க்க மாட்டார். அப்போ என்ன ஆகுது, நாளுக்கு நாள் வந்து புகழ் பரவிட்டே போகுது. எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் இந்த டாக்டர் வந்து குணப்படுத்திடுறாரு. ஸோ இவரால் குணப்படுத்த முடியாதவங்க வந்து பொழைச்சதா சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ இவர் பேரும் புகழும் எல்லாம் ரொம்ப பெருகிருச்சு, நிறையா செல்வம் எல்லாமே பெருகிருச்சு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ராஜா வர்றாரு. ராஜா வந்து இந்த காலத்துலேயே ராஜாக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ராஜா வர்றாரு. அவரோட மகளுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ என்ன சொல்கிறாரு ராஜா, என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்து பார்த்து அவளை குணப்படுத்திட்டீங்க அப்படின்னா நாட்டையும் உங்களுக்கே கொடுத்து மகளையும் உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இவன் இந்த டாக்டரும் என்ன பண்ணுறாரு, சரின்னு சொல்லிட்டு அந்த மகளுக்கு வைத்தியம் பார்க்க, ராஜாவோட மகளுக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு போகிறாரு. பார்த்தா கட்டலில் அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இவங்க அப்பா யமதர்மன் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதே சமயம் சொத்தும் வேணும், ஒரு நல்ல டாக்டராகவும் எல்லாரும் பேரும் புகழும் அடைஞ்சிட்டாரு. அந்த பொண்ணையும் சொத்தையும் விட்டு கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வரல. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த பொண்ணு பக்கத்தில் தான் அவங்க அப்பா நிற்கிறாரே. அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு, நான் யார் சாக போகிறவங்க பக்கத்தில் தான் நான் நிற்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் யோசிச்சிருக்கிறாரு. உடனே பின்னாடி திரும்பி என்ன சொன்னாராம்மா, அம்மா ரொம்ப நாள் அப்பாவை காணான்னு தேடிட்டு இருந்தீங்களா, அப்பா இங்கே தான் நிற்கிறாரு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டோன்னே யமதர்மராஜா ஓடி போயிட்டாராம்மா. அவரு வழக்கம் போல் வைத்தியம் பார்த்து அந்த பொண்ணை பொழைக்க வச்சு பொண்ணையும் அவரே கட்டிக்கிட்டாராமா. நாடு எல்லாமே அவருக்கு கிடச்சிச்சாமா. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சென்சிட்டிவான கதை இல்லைன்னு சொன்னேன் இல்லையா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.